அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கட்டிய கோட்டையெல்லாம் மண் கோட்டையானதம்மா. கண்ணிருந்தும் குருடனாய் மண்ணுலகில் வாடலானே.
அம்மா ஆ ஆ ஆ ஆ
கட்டிய கோட்டையெல்லாம் மண் கோட்டையானதம்மா. கண்ணிருந்தும் குருடனாய் மண்ணுலகில் வாடுதம்மா. கட்டிய கோட்டையெல்லாம்
இறைவா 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 இறைவா.
உத்தமி பத்தினி உன்னை நான் காண்பதெப்போ? உத்தமி பத்தினி உன்னை நான் காண்பதெப்போ? கண்ணிருந்தும் குருடனாய், கண்ணிருந்தும் குருடனாய் மண்ணுலகில் வாடுதிப்போ. கட்டிய கோட்டையெல்லாம் ஆம், மடிந்து விட்டாள் என் தாய், என்னை விட்டு பிரிந்து விட்டாள். அம்மா, உன் சிரம் எங்கிருக்கே? உன் உடல் எங்கிருக்கே? தாயே, என்னை பெற்றவளே, மாதா. என்னது இது? என்ன? என் தாயை மட்டும்தானே வெட்டினேன், ஒரு தலைதானே இருக்க வேண்டும். இங்கே இரண்டு சிரம் இருக்கிறதே, மற்றொரு சிரம் யார்? என் தாயோடு மடிந்தவள் யார்? நான் யாரை வெட்டினேன்? நான் யார் யாரை வெட்டினேன்? யா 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 யா.
ஐயோ, யாரோ அருந்ததி மரபை சேர்ந்த அம்மையார் பெற்ற தாயை வெட்டாதே, அது பாவம் என்று தடுத்தாளே. அவ்வார்த்தை நான் கேட்கவில்லையே. என் தாயை துரத்தி வந்தேனே, என் தாயை வெட்டும் தருவாயில் அந்த அம்மையார் என் தாய் பின்புறத்தில் இருந்திருக்கிறார். இருப்பது ஒருவரா அல்லது இருவரா என்று அறியாமல் என் தாயோடு அந்த அம்மையாரையும் வெட்டிருக்கின்றேனே. ஆண்டவா, ஒரு கொலைக்கு இரு கொலை செய்து விட்டேனே, நான் இரு கொலை செய்து விட்டேனே. ஐயோ அப்பா, அப்பா,
ஏ, தாயின் தலையை வெட்டி கொண்டு வருகிறேன் என்று சென்ற மகனை இதுவரை காணவில்லையே.
அப்பா, அப்பா,
வரட்டமா? கீழே போறா, கீழே போறா, கீழே போறா, போறா கீழே, டேய் அது கீழே போறா, கீழே போறா, போறா,
என் தாயை வெட்டிட்டம்பா,
வெட்டி வெட்டுறா, கீழே போறா, அந்த முறை கீழே போறா, அது கீழே போறா, கீழே போறா. அப்பா, டேய் உன் தாய் தலையை வெட்டிட்டியா? வெட்டிட்டியா? சந்தோஷம்டா, இப்பதான் நான் சந்தோஷமா இருக்கிறேன். இதுவரை உலகத்துல கண்டிராத சந்தோஷம் அடைஞ்சேன்டா, சந்தோஷமா இருக்கிறேன்டா.
என் தாயை மட்டும் வெட்டலப்பா.
ஆ
யாரோ அருந்ததி மரபை சேர்ந்த அம்மையார் பெற்ற தாயை வெட்டாதே, அது முறையல்ல, அது தர்மமல்ல என்று தடுத்தார்கள் அப்பா.
ஆ ஆ
என் தாய் தவறு செய்தவள், அண்ணவளை வெட்ட வேண்டும், வழிவிடு என்று உரைத்தேனப்பா.
ஆ
அந்த அம்மையர்கள் தடுத்தார்கள். அம்மா, என் தந்தை மோசமானவர், கோபம் கொள்வார், நான் வெட்டவில்லை என்றால் சாபத்தை கொடுத்து விடுவார், எனக்கு வழிவிடுங்கள் அம்மா என்று உரைத்தேன்.
ஆ ஆ ம் சரி
பிடிவாதமா வழிவிட மறுத்தார்.
சரி, என்ன ஆச்சு?
ஆத்திரம் கொண்டேன். அந்த தாயை அப்புறப்படுத்திவிட்டு என் தாயை துரத்தி கொண்டே சென்றேனா அப்பா,
ஆ சரி சொல்றா,
அப்பா,
என்னடா ஆச்சு சொல்றா?
என் தாயை வெட்டும் தருவாயில் அந்த அருந்ததி அம்மையார் என் தாயின் பின்புறத்தில் இருந்திருக்கிறார்.
தருவாயில்
இருப்பது ஒருவரா இல்லை இருவரா என்று அறியாமல் என் தாயோடு அந்த அம்மையாரை வெட்டிட்டம்பா.
ஆடா பாவி, என்னடா காரியத்தை செய்த, என்னடா காரியத்தை செய்த, பாவத்தை செய்துட்டியாடா பாவி, பாவத்தை செய்துட்டியாடா. ஒரு கொலை செய்டா, நான் ரெண்டு கொலை செய்துட்டு வந்து என் கண்ணு முன்ன நிக்கிறியாடா. டேய், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுடா, செய்யலாமாடா? சை, டேய் போகட்ட வர்றா, போகட்ட வர்றா, அவன் தலைவிதி யாரு என்ன பண்ணலாம் விடு. ஆனா ஒண்ணு மகனே, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்டா. உனக்கு என்ன ஒண்ணு கேள்றா, கேளுடா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீ எதை கேட்டாலும் கொடுக்குற கேளு.
நீங்க தாலி கட்டிய மனைவி, என்னை பெற்றவள், அவள் மடிந்ததால் நீங்க சந்தோஷப்படுகின்றீர்கள்.
ஆமாண்டா, ஆமா, ரொம்ப சந்தோஷம். என்னடா என் பையன் இட்ட வேலையை தட்டாம செய்துட்டு வந்து என் முன்ன நிற்கிறேன்னா இதை விட எனக்கு சந்தோஷம் என்ன இருக்குது? தாய் தலை வெட்டுறா, நான் வெட்டிட்டு வந்து நிற்கிறேன், ரொம்ப சந்தோஷம்டா. கேள்றா, எது கேட்ட கேள்றா, கொடுக்குற கேள்ற.
இருக்கத்தானே செய்யும். அப்பா, நான் எதை கேட்டாலும் தருவீர்களா?
ஏய், நீ எப்படி கேள்றா, தரம் கேள்றா, கேள்றா.
மறுப்பு சொல்ல மாட்டீர்களே
கிடையாது கிடையாது, கேளு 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 கேள்றா.
அப்பா. அப்பா, எனக்கு
கேள்றா, என்னடா தயக்க? நான் தான் கொடுக்குறேன், ஏன் தயங்குற? கேளு, எதை கேட்டாலும் கொடுக்குறேன், கேள்றா கேள்றா.
இல்லையப்பா, நீங்கள் கொடுப்பதா இருந்தா டாய் பரசுராமா, நீ எதை கேட்டாலும் தருகிறேன் என்று எனக்கு ஒரு சத்திய வாக்கு தாருங்கள்.
ஆ ஆ ஆ டேய், யாரை பார்த்து சத்தியம் கேட்குற? யாரை பார்த்து நான் சத்தியம் கேட்குறேன்?
எங்க அப்பாவை பார்த்து கேட்கிறேன்,
என்ன பார்த்து பெத்த பெத்த பிள்ளை அப்பன்னு பார்த்து சத்தியம் கேட்குறான்.
இந்த பிள்ளையை நீங்க நம்பலையப்பா.
நீ பிள்ளைங்க பையன் செய்வ செய்ய மாட்டேன்னு சத்தியங்க. நான் பெரிய மனுஷன்டா, நான் சொல்லி தவற மாட்டேன்.
ஆ அப்பா, ஏன் பெரிய மனுஷன்லாம் தவறு செய்ய மாட்டாங்களா?
நான் சொன்னா செய். ஏய், நான் செய்ய மாட்டேன், பெரிய மனுஷன் ஆயிட்டேன், நான் தவறு செய்ய மாட்டேன்.
அப்பா, நீங்கள் சத்தியம் கொடுத்தால் கேட்பேன், இல்லைன்னா விடுங்கப்பா.
வர வர வர, என்னடா காரியம் செஞ்சிருக்கிற? நான் எப்படி எப்படி கொடுக்காத விட்டுருவேன்? சத்தியம் தானே நான் கொடுக்குறேன்.
ஆமாப்பா.
டேய், நீ எதை கேட்டாலும் கொடுக்குற, இது சத்தியம்டா.
அப்பா அப்பா
கேளு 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 கேளுடா, நீ கேளுடா, அழாம கேளுற, தைரியமா கேளு.
அப்பா, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற வார்த்தை கட்டுப்பட்டு என் தாயை வெட்டிட்டம்பா, வெட்டிட்டம்பா.
ஆமா, வெட்டிட்டேன் வெட்டிட்டேன்.
அப்பா,
கேளுடா, கேளு கேளு ராஜா.
தாயை சிறந்ததோர் கோவிலும் இல்லை என்ற வார்த்தை கட்டுப்பட்டு மடிந்த என் தாயும் அந்த அருந்ததி அம்மையாரும் மீண்டும் உயிர் பெற்று வரணும்பா, உயிர் பெற்று வரணும் அப்பா, உயிர் பெற்று வரணும்ப்பா.
கட்டுப்பட்டு. டேய், என்னடா அறிவற்றவனு அறிவற்றவனு.
அது மட்டுமல்ல, அதை பார்த்தீங்களா, தாயை வெட்டினான் என்ற பாவம் பழி என்னை சேரக்கூடாது, அது தங்களையே சேர வேண்டும்.
ஆ நான் ஏற்றுக்கிறேன், நீ வருத்தப்படாத.
அது மட்டுமில்லை, அங்கு பார்த்தீர்களா, எனது சகோதரர்கள் நரிக்குறவராக காட்சியளிக்கின்றார்கள்.
ம்,
அவர்கள் மீண்டும் சுய வடிவத்தோடு இந்த மண்ணிலே வளர வேண்டும். இதை மட்டும் தாருங்களப்பா.
அப்படியா மகனே, நீ கேட்டபடி நீ செய்த பாவத்தை, இருவரையும் கொன்ற பாவத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், வருத்தப்படாதே.
மகிழ்ச்சி அப்பா.
அது மட்டும் கிடையாது, உன்னுடைய அண்ணன்கள் எல்லாம் நரிக்குறவராக காட்சி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பார்த்தாயா?
அங்க அங்க அங்கே
அங்கே அவர்களை மீண்டும் பிராமண சிறுவராக உருமாற செய்து விடுகிறேன், வருத்தப்படாத.
மட்டற்ற மகிழ்ச்சி அப்பா. அது போதும்.
ஆனா
அம்மாப்பா,
அது மட்டும் கேட்காதடா.
ஏன்பா?
ஏன்னா மாண்டோர் மீண்டும் இந்த உலகத்திலே உயிரோடு வந்ததாக சரித்திரம் கிடையாது. ஆண்டாண்டு தோறும் அழுது பிறந்தாலும் மாண்டோர் மீண்டும் வர மாட்டாங்க.
அப்பா, நீங்க நினைத்தால் என் தாய் மீண்டும் உயிர் பெற்று வருவாப்பா, உங்களால் முடியும்.
அதை விட்டுடா ராஜா, அது மட்டும் கொடுக்க முடியாதுடா.
இல்லப்பா, எங்க அம்மா பிரிந்து என்னால் வாழ முடியாதுப்பா.
இதை விட்டுட்டு வேற எதுனா கேள்றா. ஐயோ, பெற்ற பாசம் என்னடா பால் குடிக்கிற குழந்தை மாதிரி அம்மா அம்மானு காட்டியே அது கொடுக்க முடியாதுடா.
எனக்கு அம்மா வேணும்பா. ஆமாப்பா. இல்லப்பா.
ஏ கொடுக்க முடியாது போடா. சேத்துங்களை போய் குடு குடுனா நான் எங்க தந்து கொடுக்குறேன்?
அப்பா கொடுக்க அப்பா.
முடியாதா போடா. ஏ கொடுக்க முடியாது போடா. என்னடா பையா?
என் தாயை மடிந்த பிறகு இந்த மண்ணில் நீ இருந்து என்னடா சுகத்தை காண போற?
டேய்
என் அண்ணன் அனுப்பிடத்துக்கு உன்னையும் அனுப்பிவிடுகிறேன். முடிந்தால் உன்னை காப்பாற்றிக்கொள்.
ஐயோ குடுக்கண்டா டேய் குடுக்கண்டா பையா டேய் டேய் குடுக்கண்டா டேய் குடுக்கண்டா டேய் குடுக்கண்டா பையா டேய் டேய் குடுக்கண்டா டேய் குடுக்கண்டா பையா டேய் குடுக்கண்டா டேய் குடுக்கண்டா கீ போறா கீ போறா குடுக்கண்டா டேய் குடுக்கண்டா டேய் குடுக்கண்டா டேய் அந்த கீ போறா டேய் பையா குடுக்கண்டா கீ போறா டேய் போறா பையா டேய் போறா கீ போறா டேய் குடா பாப்பா.
எனக்கு அம்மா தேவை.
ஐயோ ஐயோ, இவன் பணங்காய வெட்டுற மாதிரி வெட்டுவான் போல இருக்குது. அடா பாவி, ஐயோ ஐயோ எப்பா, தலை தப்பியது தம்பிராயன் புண்ணியம். பையன் நேரம் வெட்டி தள்ளிட்டு இருப்பான். பா ஏ அப்படி பார்க்காத, சும்மா இரா கொஞ்சம். இந்தா பையா, இது பாத்தியா இந்த கமண்டலம், இதில் ஜலம் இருக்கிறது, தண்ணி இருக்குது.
இது எதற்கு?
எதற்காக தெரியும்? இதை கொண்டு போய் உன்னுடைய தாயின் உடலோடு உன்னுடைய தாயின் சிரத்தை வைத்து இந்த தண்ணி தெளிக்கணும்.
ஏ கந்தாலு, ஓ
அந்த அருந்ததி பெண் உடலோடு அருந்ததி தலையை வச்சு இந்த தண்ணி தெளிச்சுன்னா உயிரோட வந்துருவாங்க. அப்படியே.
அப்பா, மீண்டும் என் தாய் உயிரோடு வருவாளா?
ஆமாண்டா, வா, உயிரோட வந்துருவா. பார்க்கலாம்,
என்னோடு பேசுவாளா?
பேசுவா.
அப்பா, நான் ஏதாகிலும் தவறா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்கப்பா.
என்னடா நீ போடா சாமி, என்ன உயிரோடு விட்டு நீ போடா போடா.
அம்மா.
ஐயோ.